இது 450.
இது என்னென்ன வச்சு திருவுறது?
இது வந்து ஸ்டூலில் வச்சு பேலன்ஸ் பண்ணி திருவலாம்.
ஸ்டூலில் வச்சா?
ஓ.
இல்லை இருந்து திருவுற மாதிரி ஒன்றும் இல்லையா?
இருந்து திருவுறது இந்த இருக்குது.
இந்த சில பேருக்கு அதான பழக்கம் இருந்து திருவுறது. இது என்ன ப்ரைஸ் போகுது?
இது 680.
680.
ஓ, 650 கொடுப்பாங்க.
எனக்கு ஒரு பாட்டை ஒன்று பாருங்க அண்ணா, சைஸுக்கு ஏற்ற மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே 200 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. வெறும் 200 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. என்ற அளவுக்கு ஒரு பாட்டா ஒன்று விடுங்க பார்ப்போம். எனக்கு சைஸு இது 9,000 இருக்கணும். 200 ரூபா லாபமாக இருக்கு. எவ்வளோண்ணா? 10 பாட்டா வேண்டி போட்டாலும் ஒரு வருஷம் ஃபுல்லாக வச்சு போட்டு கொண்டிருக்கலாம். 9 சைஸ் எடுங்க. இந்த 7 தான் போகிற, 7 இல்லை 9ஆ இருக்கணும். அண்ணா கருப்பு வேண்டாமண்ணா, வேறு கலர்லாம் பாருண்ணா.
ஒரு ஒரு இதில் இருக்குது.
ஆ.
இது 1050.
1050.
ஓ.
ஒன்றும் ஒரு ஒரு ப்ரைஸில் இருக்கும்.
1750 இருக்குது. ஒரு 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 சைஸ் இருக்குது. ஒரு ஒரு
ஒன்றுமே ஒன்று ப்ரைஸ் தான். அப்புறம் இந்த சின்ன சட்டி என்ன?
ஓ.
அந்த சின்ன சட்டி
350.
ஹாய் வியூவர்ஸ், welcome இந்த Jaffna Boys channel. சேனலுக்கு புதுசு நான் மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி ஸ்டோரில் தான் நிற்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலுமே 150 200 தான் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. நான் இப்போ இந்த கடையில் ஒரு பாட்டா வந்து வாங்கிட்டு இருந்தேன், நான் 200 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. இதில் குறைஞ்ச விலையில் எல்லா பொருளும் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த கடை இப்போ பார்த்தீங்கன்னா இது கொக்குவில் பக்கம் தான் இந்த கடை இருக்குது. அதை போனால் டவுனுக்கு போய் கொள்ளலாம். எந்த பொருள் எடுத்தாலுமே 150, 200, 250, 300 தான் கொடுக்குறாங்க. கடைசி பிரைஸ் 1000 ரூபாய்க்கு தான் இந்த பொருள் கடையில் இருக்குது. உள்ளே பார்க்க போய் மிஸ் ஆகாம வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன். இதுகள் இப்போ என்ன விலை போகுது நார்மலாக?
இதெல்லாம் 200.
200. 200 ரிம்போத்தல் எல்லாம். அதான் இப்போ எல்லாமே இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே விலை குறைவு தான்.
ஓ.
இப்போ எது கடைசி விலை? எது இப்போ கடைசி விலை?
கடைசி விலைனா?
கடைசி விலை இப்போ 1000த்துக்கு மேலே சாமான் இருக்கும்.
ஓ.
1000த்துக்கு மேலேயும் இருக்குது. குறைஞ்சதுண்டா 50 ரூபாய்க்கும் இருக்கா?
50 ரூபாய்க்கு சின்ன கப்ஸுகள் அதுகள் இருக்குது.
ஆ.
150, 200.
இந்த கடை இப்போ திறந்து எத்தனை வருஷம் அண்ணா? இந்த கடை இப்போ கனகாலம் இல்லை இயங்குதாக்கும்? இயங்குதோ?
கடை திறந்து ஒரு வருஷம் தான்.
ஒரு வருஷம் தான். நல்லா எல்லாம் எல்லாம் விலை குறைவான பொருளாக விற்கிறீ எல்லாம் நல்லா. விஞ்சால என்ன இதுகள் இப்போ?
இதெல்லாம் 200.
எதுல?
இந்த ஜட்டியில் இருக்கிறது எல்லாம் 200.
200. எல்லாமே 200 தான்.
ஒன்று 200. இந்த ஜட்டியில் இருக்கிறது எல்லாம் ஒன்று 200.
இதெல்லாம் இதுவும் 200 தான்.
ஓ.
அட எல்லாமே 200 200 தான்.
ஓ.
ஆ, இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா 200 தானோ இல்லைண்ணா?
அப்படி இதில் இதுக்கும் அடித்து போட்டுருக்கு. எது எடுத்தாலும் 200 போட்டுருக்குது எல்லாம் இல்லை.
200.
மற்றது நான் வேறு இந்த கத்திரிக்கோள் ஐட்டங்கள் எல்லாமே 200 தான்.
ஓ, ஒன்று 200.
இதுகள் என்னென்னா? இதுகள் என்னென்னா?
இது வந்து குப்பிகள் பறக்காமல் இருக்கு, ஸ்டெயின் மாதிரி வைக்கிறது.
அட, கொப்பியல் பறக்காமல் இருக்கும் இல்லை.
சாம்பிராணி தட்டு எங்க இருக்கு?
கத்தி என்ன விலையண்ணா?
200.
கத்தியும் 200 தான்.
விலை நல்ல விலை.
இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா 200 தான். அந்த இந்த இதுகள் சில்வர் இதுகளும் 200?
200, ஒன்று 200.
ஒன்று 200. இதுக்கு இது என்ன, இதுக்கு போட்டு வைக்கலாமோ இல்லை?
கறிகள் ஊற்றி வைக்கலாம். தேவையான ஐட்டம் இந்த சின்ன பைக் சாமான்கள் அது வைக்கலாம்.
இங்கால?
இது 150.
இது 150. அட, அங்கால 200.
இது 150.
இது 150. நான் முன்னுக்கு போனால் 100.
அது 100.
செட்டப் அடுக்கி வச்சிருக்கிறேன் எல்லாத்தையும்.
ஓ
வேறு இது இல்லைண்ணா? இது 150 தான் இல்லை?
ஓ
இது ஒரு செட்டு 150ஆ? கிளிப்பு?
ஓ, ஒரு கிளிப் 150.
ஒரு கிளிப் கார்டு. இது 150 தாண்ணா?
ஓ,
எல்லாமே 100. அதை விட இங்கால பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இங்கே இந்த ஜொக்கும் 200, எல்லாமே 200 தான். இங்கே எல்லாமே 200 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இது எல்லாமே. ஆனால் அந்த சாக்கள் என்ன விலைண்ணா?
அதில் ஒன்று 200.
ஒன்று 200ஆ? ரைட். பாட்டாம் 200 தானோ இல்லைண்ணா?
ஓ,
எனக்கு ஒரு பாட்டா ஒன்று பாருங்க அண்ணா, சைஸுக்கு ஏற்ற மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே 200 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. வெறும் 200 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. என்ற அளவுக்கு ஒரு பாட்டா ஒன்று விடுங்க பார்ப்போம். எனக்கு சைஸு இது 9000 இருக்கணும். 200 ரூபா லாபமாக இருக்கு. எவ்வளோண்ணா? 10 பாட்டா வேண்டி போட்டாலும் ஒரு வருஷம் ஃபுல்லாக வச்சு போட்டு கொண்டிருக்கலாம்.
ம்
9 சைஸ் எடுங்க. இந்த 7 தான் போகிற, 7 இல்லை 9ஆ இருக்கணும். அண்ணா கருப்பு வேண்டாமண்ணா, வேறு கலர்லாம் பாருங்கண்ணா. கருப்பு கலர் வேண்டாமண்ணா, வேறு கலர் எதுவும் பாருங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கால எல்லாமே 200 தானோ இல்லைண்ணா? அண்ணாட எல்லாம் அட இது இப்படியான இது இல்லைண்ணா. ரொம்ப எடுத்துட்டியா தேடி? என்ன இல்லை, ரொம்ப இது எல்லாம் 200 ரூபா நீங்களா? பாப்போம் போட்டு பார்த்துட்டு.
போட்டு பார்த்துட்டேண்ணா. 9 கணக்கானா இல்லாட்டி 9 கணக்கு.
9 கணக்கு.
9 கணக்கும் இல்லைண்ணா. ஒன்றை பேக்கெட் பண்ணுங்கண்ணா. இது எல்லாமே 200 முன்னுக்கு வைங்க வாரேன். மற்றது என்ன இல்லைங்க வாரேன். மற்ற இது எல்லாமே 200 தான் அண்ணா. இங்கே வாங்கண்ணா. இதுகள் அண்ணா அந்த பாட்டா வைங்க நான் அடுப்பண்ணா. இதுகள் என்ன விலை அண்ணா? இந்த இப்படியான அட இந்த இதுகள் என்ன விலை? இந்த புடி இந்த இதுகள் இப்போ என்ன ப்ரைஸ் போகுது?
இது 1000, இதெல்லாம் நல்ல கட்டையில் செஞ்சது. 1450.
1450.
ஓ
ஆ, இதெல்லாமே 1450.
ஓ
இது என்ன குரல்ண்ணா?
பலகையெல்லாம் பேர் தெரியாது.
பேர் தெரியா?
ஆ, நல்ல பலகை.
நல்ல பூவரசா?
பூவரசு. ஆ, பூவரசு.
பூவரசு. ஏண்டா இப்போ வரைக்கும் 2-3 கடை விசாரிச்சேன் நான். நெடிய போகிற ஆள் கூட பூவரசில் தான் செய்கிறாங்க. இப்படியா இந்த இது
இது 1450க்கு இருக்குது.
1450,
1450, 1750, 1350. ஓ, இட்லி பானைகள்.
1350. இட்லி பானைன்னு சொல்லி இட்லி பானை, புட்டு பானை.
இட்லி பானைகள் இருக்குது, புட்டு பானைகள் இருக்குது.
இல்லை சில பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா சில அம்மா அம்மா வேண்டி வைப்பினோம், ஆனால் செய்ய மாட்டேன் சாப்பாடு. வேண்டி வேண்டி வீட்டில் நிரப்புவினோம். மற்றது மேலே இந்த இதுகள் என்ன?
இதெல்லாம் விலை இல்லை, 1650 தான்.
1250.
ஆ
இதை பார்க்க உண்மையான ப்ரைஸ் 5000 ரூபாய் 6000 ரூபா மாதிரி.
ஆ எல்லாம் 1650.
ஆ செட்டு சுப்பக்குழு என்னம்மா என்ன செட்டா?
செட்டில் இது உண்டு, தனி உண்டு.
ஒரு தனியாக ஒன்று என்ன விலை?
ஓ, 50 ரூபா.
செட்டாக எடுக்க போகிறோம்னா என்ன என்ன?
செட்டாக எடுக்க போகிறதா இருந்தால் அதுவும் விலை குறைச்சி கொடுப்பாங்க.
ஒரு கார்டு எடுக்க போகிறோமாண்டா? ஒரு கார்டு எடுக்க போகிறோம்டாலோ?
ஓ, 100 ரூபா சரி குறைச்சி கொடுப்பாங்க.
ம் ஒன்று 50 பற்றி நான் இதில் வர்றது 20
2, 4, 6, 8, 10, 12, 12 வருது.
12 இப்படி போடுவேன். மடிச்சு தருவீங்களாண்ணா?
ஆ,
அதோட பார்த்து இங்கால சில்வர் ஐட்டங்கள் இருக்குது. சில்வர் ஐட்டங்கள் என்ன மாதிரி என்ன ப்ரைஸ் போகுது இப்போ? சில்வர் இதுகள் என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது?
இது 550.
550.
ஓ, இது 1550, 1150.
ஆ 1150,
இது 350.
350. ஆ அங்கே இதுகளும் இருக்குது. அந்த பால் காய்ச்சுற ஜொக்கு ஐட்டங்கம்மா. ஏன் சின்ன சின்ன அந்த அதுக்குள்ள பால் காய்ச்சி கொள்ளலாம். மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதில் என்ன ப்ரைஸ் நான் கீழே இருக்குது?
இது 1150.
1150.
ஓ ஓ
நல்ல மீனா இந்த இதுகள் இந்த என்ன இது இந்த இதில் என்ன இது செய்கிறதுண்டா இந்த
இந்த கருவாடு பொரிக்கிறது, இந்த பெரிய பெரிய சமையல் ஹோட்டல்.
எண்ணெயில் அந்த கருவாடு பொடிகள். ம் ம் உங்களோட திருவலை என்ன இந்த இது திருவலை தேங்காய் திருவுறது
இது 450.
இது என்னென்ன வச்சு திருவுறது?
இது வந்து ஸ்டூலில் வச்சு பேலன்ஸ் பண்ணி திருவலாம்.
ஸ்டூலில் வச்சா இல்லை இருந்து திருவுற மாதிரி ஒன்றும் இல்லையா?
ஓ, இருந்து திருவுறது இந்த இருக்குது.
இந்த சில பேருக்கு அதான பழக்கம் இருந்து திருவுறது.
ஓ,
இது என்ன ப்ரைஸ் போகுது?
இது 680.
680.
ஓ, 650 கொடுப்பாங்க.
680, 650 கொடு.
ஓ, 650 கொடுப்பாங்க.
அடே, 650.
ஓ,
நல்ல மோலண்ணா.
நல்ல கணம்.
உடையா அதுதான் இல்லை.
முடியாது.
அங்காளண்ணா மெயினாக இப்போ அங்கால பிளாஸ்டிக் வாளி ஐட்டங்களாண்ணா?
இது 550.
ஒரு வாளி 550ஆ?
ஓ,
இப்போ செட்டாக எடுக்க போகிறோமுண்டா, ஒரு 10 வாளி எடுக்க போகிறோமுண்டா குறைச்சி தருவே இல்லைண்ணா?
செட்டா
இல்லைண்ணா,
550னா 500ரூவா போடுவாங்க.
500 ரூபா போடுவாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே விலை விலை குறைச்சி தான் இருக்கிறாங்களோ இல்லைண்ணா? எல்லாமே விலை குறைவு தான்.
ஓ
இந்த கடை இப்போ மெயின் எந்த இடத்துல என்ன இருக்குது? கொக்கிலுக்கு இந்த என்ன டவுன் கொக்கில் சைடில் இந்த கடை இருக்குது. அந்த கடையில் போட்டை காட்டிக்கொள்கிறேன். மற்றது இங்கே எல்லாமே விலை குறைவு தானே இல்லை? இது ரெண்டிங்கானா இல்லாட்டி ட்ரெண்டா இல்லாட்டி?
ஓ, யூடியூப்பில் போட்டு இதெல்லாம் இருக்குது.
இல்லை, இது ட்ரெண்டா கடை இல்லை நிரந்தரமா?
இது சொந்த கடை தான்.
சொந்த கடை ஆகிட்டியா?
நான் கூலிக்கு தான் வேலை செய்கிறேன்.
ஆ, இதில் எல்லாமே 150 ரூபா, 200 ரூபா, 250 ரூபா.
ஓ,
மற்ற இதுகளை நம்ம இதுகளண்ணா இந்த சட்டி ஐட்டங்கள், சட்டி ஐட்டங்கள் என்ன?
சட்டிய ஐட்டங்கள் ஒன்று ஒன்று ஒரு ஒரு இதில் இருக்குது.
ஆ, 1050.
இது 1050. ஓ,
ஒன்றும் ஒரு ஒரு ப்ரைஸில் இருக்கும்.
1750 இருக்குது. ஒரு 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 சைஸ் இருக்குது. ஒரு ஒரு சைஸ் இருக்குது.
ஒன்றுமே ஒன்று ப்ரைஸ்னா. அப்புறம் இந்த சின்ன சட்டி என்ன?
ஓ,
அந்த சின்ன சட்டி
350.
350.
300 ரூவா போடுவாங்க.
ஆ, சரி அண்ணா, நான் போக போகிறேன். இந்த பாட்டா அங்கே நான் எடுத்து வச்ச பாட்டா அங்கே இருக்குது.
பாட்டா அங்கே இருக்குது.
பட் இதுகள் என்ன? இதுகள் என்ன ப்ரைஸ் போகுது?
450, 350.
இது என்ன வீட்டை சும்மா வடிவுக்கு வைக்கிறதாக்கும்?
வடிவு வைக்கிறது. இது விளக்கு.
வடிவுக்கு வைக்கிறதாமா?
கப்ஸெல்லாம் இருக்குது. 150, 450.
ஆ,
நல்லா காப்பட்ஸ்.
கப்புல என்னன்னா இந்த கப்புல என்ன விலை?
இல்லை, 450.
ஓ, 450. இதெல்லாம் விலை குறைவாக இருக்கும் இல்லை? கம்மியும் வேலை நிற்கிறீங்களோ? மற்ற இதில் பார்த்தீங்கன்னா ஏராளமான சாக்கு ஐட்டங்கள் இருக்குது. எல்லாமே ஒரு டிசைனும் இல்லைடா? எல்லாமே ஒரு ஒரு டிசைனில் இருக்கும் இல்லை? ப்ரைஸ்கள் என்னம்மா வித்தியாசப்படுமோ இல்லாட்டி உண்டாகும்?
இது 950. அப்படி ஒரு ஒரு இதுக்கு ஒரு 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 இதுக்கு ஒரு ஒரு விலை.
என்ன ஒரு ஒன்று ஒன்று ப்ரைஸ். ஆனால் இதில் இது நல்ல மாட்டா கனகாலம் பாவிக்கும்.
ஏ,
இதில்
இந்த பிளாஸ்டிக்கில் கிடக்கு.
பிளாஸ்டிக்லேயும் இருக்கும். இல்லை,
ரப்பர் அது நல்லா பாய்ச்சும்.
ரப்பர் நல்லா பாவிக்குமோ இல்லை?
இது எப்படியும் துண்டு கொஞ்ச நாள்ல காக்கும்.
எல்லா சாக்குமே இப்படி தானே. ஒரு சாமான் பண்ணால் ஒரு 5-6 மாதம் பாவிச்சது இல்லை, பாவிக்கும். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா விலை குறைவாக தான் கொடுத்து கொண்டிருக்காங்க.
கத்தி எழு விலையை பற்றி.
200 ரூபா.
ஆ?
200 ரூபா.
அந்த
எந்த கத்தியடா?
எல்லாம் மன்னார் 3000, 4000.
ஆ, இது இப்போ இங்கே என்ன விலை?
இது 1750.
1750.
வெயிட்டு
அட கத்தி, கத்திൻ്റെ வெயிட்டை பார்த்தியா? இல்லை,
இது 1700. நல்ல கூ எல்லாம் கொஞ்சம்
விலை குறைவாக இருக்குது எல்லாமே இல்லைடா.
எல்லாம் ஒரு மன்னார் இருக்கிறாங்க.
ம்.
இது ஒரு 4000.
எல்லாமே விலை குறைவாக இருக்க மாட்டேது. இந்த எப்படி அந்த காற்று பம்பு தம்பி?
ஆமாம்.
பம்பு என்ன விலை? முக்கியமாக பம்புன்ற விலை கேட்க தானே வேணும்.
550, 450.
450 பம் கடையா? பம் 450. நல்ல பம்பா தம்பி? நல்ல பம்பு. அதோட பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே விலை குறைவாக இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு பாட்டா ஒன்று வாங்கினேன். பாட்டா 200 ஆகும்னு சொன்னேன். எல்லாமே விலை குறைவாக.
இந்த அடுத்து தான் வரேன்.
எடுத்தார் எடுத்துருது. இதில் என்ன விலை? என்ன கேன் ஆயிட்டு கேனு ஒரு can
இது 1150 can இதோட. 150.
1150 தான். ம். இதுக்கு கீழே கீழே இதுக்கும் தருவீங்களோ இல்லைண்ணா?
ஓ, ரெண்டும் சேர்த்து 1150.
1150.